மலர் அறிவுன்றது ஒரு வகையில் பார்த்தா மலர் அறிவு அப்படின்னா நம்முடைய அறிவு மலர்ந்திருக்கிறது. வேற எந்த உயிரினங்களுக்கும் அறிவு வந்து மலர்ந்து இல்லை, அது வந்து ஒரு பேட்டர்னோட இருக்குது. அதாவது ஒரு பாம்புடைய பேட்டர்னில் இருக்குது அந்த அறிவு வந்து அது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே இது இப்படி தான் இயங்கும்னா பாம்புடைய குணாதிசயங்கள் இப்படி தான், அது வந்து அதிலிருந்து வெளியே வர முடியாது. அந்த பேட்டர்ன் தான், அங்கேருந்து அது மலர்தல் இருக்காது. ஒரு மயில் இருக்குன்னா அதுவும் ஒரு ஒரு தோரணை, ஆட்டம், அழகியல் இப்படி இருக்குன்னா அதோடு தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. ஒரு சுறா மீன் இருக்குன்னா நீருக்குள்ளே மிகப்பெரிய விலங்கினம், அந்த பேட்டர்ன், அந்த அறிவு அதோடு தான் இருக்க முடியும். ஆனால் ஒட்டுமொத்த இந்த இருப்பில், ஒட்டுமொத்த இந்த எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பேரறிவில், மனித உருவில் இருக்கக்கூடிய அறிவு மட்டும்தான் மலரத்தக்கது, மலரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புத்தி பூத்தவனை புத்தன்றான். புத்தி பூத்தவன் புத்தன், பூத்தான். ஆக்சுவலாக பூத்தான் அவன், அதுதான் புத்தன். உள்ளுக்குள்ள பூத்தான், பூத்தவன் புத்தன், தனக்குள்ளே பூத்திருக்கிறான் அப்படின்னு. எல்லா காலங்களிலும் மனித குலத்தில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குருமார்கள், நம்மளுக்கு வழிகாட்டியவர்கள் உங்களுக்குள் இருப்பதை பாருங்கன்ற மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.